சா வந்தால் என்ன செய்வார் என்ன செய்வார்னு சொல்லுகிறீங்க. டாஸ்மாக்கில் எவ்வளவு ஊழல் அடிச்சிருக்கீங்கன்னு தெரியும். கரூரில் செந்தில் பாலாஜி எவ்வளவு ஊழல் பண்ணியிருக்கார் என்பது தெரியும். பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கக்கூடிய அமைச்சர் இப்பொழுது அமைச்சர் இல்லை. டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன ஆனார் என்று உங்களுக்கு எல்லாம் தெரியாது. தேர்தல் 2 மாத காலம் இருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்ட கதி தமிழ்நாட்டில் இருக்க டாஸ்மாக் அமைச்சர்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். இது தேசிய ஜனநாயக கூட்டணி. யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்பது ஒரு பக்கம், யார் முதலமைச்சராக இருக்கக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி இந்த கூட்டணி. அண்ணன் EPS அவர்கள் அதிமுகவை பொறுத்த மட்டிலும் இந்த கூட்டணியை பொறுத்த மட்டிலும் தமிழகத்தில் அவர்தான் தலைவர், அவர்தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி இந்த கூட்டணி. பாரதிய ஜனதா கட்சி அகில இந்தியாவின் மிகப்பெரிய கட்சி, தமிழகத்தில் அதிமுக மிகப்பெரிய கட்சி. புரட்சித்தில் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதுவரையில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. பாரத நரேந்திர மோடி அவர்களுடைய பற்றியும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. அமெரிக்கா போனாலும் ரஷ்யா போனாலும் ரஷ்ய அதிபர் புதின் அவருடைய காரில் யாரையும் ஏற்றியதாக வரலாறு கிடையாது. இவர் ரஷ்யா போகும்போது ரஷ்ய அதிபர் புதின் அவர்களை நமது மோடி அவர்களை காரிலே ஏற்று பத்திரமாக கொண்டு போய் சேர்த்த மிகப்பெரிய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவரே போற ஊழல் இல்லாத ஆட்சி, புரட்சித்தில் எம்ஜிஆர் உருவாக்கிய ஆட்சி இந்த தமிழகத்தில் மலர வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் ஒருமித்து பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொண்டு, இந்த மாவட்டத்தில் மட்டும் 4 லட்சம் பேருக்கு 6,000 ரூபாய் வீதாக 450 கோடி ரூபாய் நரேந்திர மோடி அவர்கள் தருகிறார்கள். இவர்கள் 1000 ரூபாய் கொடுக்கிறார்கள். 1000 ரூபாய் 30 மாதம் கழித்து கொடுத்தார்கள். ஆனால் நியாயமாக என்ன செய்திருக்க வேண்டும்? 1000 ரூபாய் பாராளுமன்றத்திற்கு கொடுக்கும்போது 30,000 ரூபாய் சேர்த்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் 30 மாதங்கள் கழித்து தான் அந்த ரூபாயை கொடுக்க ஆரம்பித்தார்கள் தேர்தலுக்கு. கடந்த ஆண்டு பொங்கலுக்கு ரூபாய் தரவில்லை. ஆனால் EPS அவர்கள் பொங்கலுக்கு ரூபாயும் கரும்பும் சேர்த்து கொடுத்தார்கள். ஆனால் கடந்த ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் தரவில்லை. ஆனால் இந்த பொங்கலுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் வேண்டுகோள் வைத்திருக்கிறோம், நீங்கள் 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் அவங்க தீர்மானம் என்ன போட்டுங்கன்னா, பொங்கலுக்கு 10,000 ரூபாய் நாங்கள் கொடுக்க போறோம் ஓட்டுக்கு. ஓட்டுக்காக இன்னைக்கு 10,000 ரூபாய் அரசாங்க பணத்தை கொடுக்கிறதுக்கு இன்னைக்கு திமுக தயாராகி கொண்டிருக்கிறது.
ஆக எந்த சூழலிலும் வருகின்ற தேர்தலில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவான கூட்டணி, இன்னும் பல கூட்டணி நமக்கு வந்து சேரும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். திமுகவினர் அவருக்கு பிறகு என்ன நடைபெறும் என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் அவர்களோடு ஒத்துழைத்த அனைவருக்கும் வருகை தந்து சிறப்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள், மாவட்ட தலைவர்கள், ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்கள் எல்லோரும் ஒரே மேடையில் இருந்தோம், இப்பொழுதும் ஒரே மேடையில் இருக்கிறோம். ஆக எப்பொழுதும் ஒரே மேடையில் இருந்து தமிழகத்தின் நல்லாட்சி மலர்வதற்கு உறுதுணையாக இருந்து பாடுபட வேண்டும் வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.